ராம்கிக்காரன் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான் பாத்தீங்களா முதலாளி, அந்த தொழிலாளியை விளக்குமாறு நீயே சொந்தமா காசை போட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சுரண்டக்கூடிய அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான நிறுவனங்கள் இந்த நிறுவனம்.
Taste Daily. Taste the Daily.
இந்த ராம்கி கம்பெனில போய் வேலை பாருன்னு இந்த மாநகராட்சி அதிகாரி கழுத்தை பிடிச்சி தள்ளுறாங்கன்னா இவங்களா யோகியமானவங்களா? இந்த ஏழை மக்களுக்கு அதிகாரியும் கேள்வி கேட்கல, ஐஏஎஸ் ஆபீசர் கேள்வி கேட்கல, ஆட்சியாளர் கேள்வி கேட்கல, எதிர்கட்சி கேள்வி கேட்கல, நீதிமன்றம் தானே கேட்கணும்.
ராம்கி நிறுவனம் வந்து இவ்வளவு பெரிய ஊழல்ல ஈடுபட்டிருக்கிறதா நீங்க சில டேட்டாஸ் எடுத்து வச்சீங்க, அதுக்கான ஆதாரங்கள் இருக்கா சார்?
இத கேட்கறதுக்கு முடியல. எந்த நடத்துற நாடா இது என்னது? தொழிலாளருக்கான அமைச்சரும் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அந்த அமைச்சர் எங்கீங்க அவரு? நம்ம துறைக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. பாஞ்சோல பிரச்சனையும் தீக்கல, போர் தொழிலாளர் பிரச்சனை வந்தப்போ அவர் எட்டி பார்க்கல, எதுதான் இருக்கிறார் அமைச்சர் அவரு? அதனோட விளைவே தேர்தலில் அவங்க கட்சி சந்திக்க போகுது, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. மத்த மண்டலத்துல மாத்தி கொடுக்கறதுக்கு முடியல, அப்புறம் நாங்க ரெண்டு தான் கொடுத்தோம் அப்படின்னா என்ன அர்த்தம் இருக்குது? எல்லாம் எப்படி மேயரா இருக்கிறீங்க?
abp நாடு நேயர்களுக்கு வணக்கம். தூய்மை பணி தனியார் மயமாக்கப்படுறதுனால இதுவரை சென்னை மாநகராட்சி என்னென்ன பாதிப்புகளை சந்திச்சிருக்கு, இது பணியாளர்களை எந்தெந்த விதத்துல அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கறத பத்தி நம்ம கிட்ட டீட்டெயிலா விவாதிக்க மனித உரிமை ஆர்வலர் மற்றும் மே பதினேழு இயக்கத்தோட நிறுவனர் திருமுருகன் காந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தூய்மை பணி தனியார் மயமாக்கப்படுறதுனால பணியாளர்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது உங்களோட பார்வை என்ன சார்?
இந்த அரசு பணிகள் என்கின்ற நிலையிலிருந்து இந்த சேவைகளை வந்து தனியார் மயப்படுத்தும் பொழுது முதலில் பாதிக்கப்படுவது தொழிலாளர்கள், அதிகம் பாதிக்கப்பட போவது வெகுமக்கள். அரசு பணி உத்தரவாதம் என்பது அவர்களுக்கு சம்பள உயர்விலிருந்து, போனஸ் ஓய்வூதியத்திலிருந்து, தொழிலாளர் காப்பு நிதியிலிருந்து பல்வேறு ஆஹ் தொழிலாளர் நல பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும். அப்படியான ஒன்று வந்து தனியார் நிறுவனத்தும் கிடையாது, பணி நிரந்தரம் கிடையாது, பணி பாதுகாப்பு கிடையாது, சம்பள உயர்வு கிடையாது, ஓய்வு நாட்கள் கிடையாது, போனஸ் கிடையாது, ஓய்வூதியம் கிடையாது. ஆக தம அங்கே தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட அடிமைகளைப் போல வேலை செய்ய வேண்டிய நெருக்கடிகள் தான் இயங்க வேண்டியது. இரண்டாவது, வெகு மக்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, அவர்களுக்கு வந்து இந்த அரசு இந்த தனியார் கம்பெனிகள் வந்து என்ன ஒப்பந்தம் போட்டிருக்காங்களோ அந்த அளவுக்குள்ள மட்டும் வேலை செய்வாங்களே ஒழிய, ஒரு நெருக்கடி சமயத்துல போலலாம் அவங்க வந்து மக்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில், மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில வேலை செய்ய மாட்டாங்க. அவர்களுக்கு லாபம் மட்டும்தான் நோக்கமா இருக்கும். ஆனால் ஒரு அரசு நிறுவனம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அரசு நிறுவனம் வந்து லாப நோக்கம்லாம் பார்க்காது. உதாரணமா வந்து இதே ஒரு தனியார் பள்ளிக்கூடமா இருந்ததுன்னா குறிப்பிட்ட எண்ணிக்கையில மாணவர் வரல சேரல அப்படின்னா அவங்க வந்து அந்த பள்ளிக்கூடத்துல அந்த குறிப்பிட்ட வகுப்பை நடத்த மாட்டாங்க.
அல்லது வந்து ஆசிரியர் அதுக்கான ஆசிரியரை அந்த இடத்துல நியமனம் செய்ய மாட்டாங்க. ஆனா தனியார் நிறுவனம் போல அல்லாமல் அரசு பள்ளிக்கூடம்னா அது எவ்வளவு குறைவான மாணவர்களா இருந்தாலும் அங்கே வந்து ஆசிரியர்கள் பணி அமர்த்தப்பட வேண்டும், அந்த அந்த மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கப்பட வேண்டும். என்றால் அது சேவை, மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அரசு நிறுவனம் இருக்கு. அப்ப இதே போல தூய்மை பணியாளர்களுக்கும் பார்த்தோம்னா தூய்மை பணியாளர்களுக்கும் எந்த நலனும் கிடையாது, அவர்கள் சுரண்டப்படுவதும். மக்களுக்கும் வந்து எந்த நலனும் கிடையாது. ஏனென்றால் அது வெறும் லாப நோக்கத்துல வேலை செஞ்சுட்டு ஏனோ தானோ கடமைக்கு முடிச்சுட்டு போகக்கூடிய நிலைமை இருக்கும். இதுதான் தனியார் மையத்தினுடைய மிக மோசமான நிலையாகும். ரெண்டாவது வந்து அரசு செய்யும் பொழுது அதனுடைய செலவினம் வந்து அரசே பணியாளர் வச்சு செய்யும் பொழுது செலவினம் குறைவா இருக்கும். மாறாக தனியார்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது அரசாங்கம் செலவு செய்வதை விட இரண்டு மடங்காவது அவர்களுக்கு தனியார் நிறுவனத்துக்கு அவர்கள் நட்டையீடாக அல்லது அவர்களுக்கான பணமாக ஒப்பந்த கூலியாக கொடுக்க வேண்டிய வரும். அப்போ ஒரு புறத்துல அரசாங்கத்துக்கு நஷ்டம், ரெண்டாவது பக்கம் வந்து பொதுமக்களுக்கு நட்டம், மூன்றாவது தொழிலாளர்களுக்கு நட்டம். இந்த மூன்று பேருக்கு நட்டம். யாருக்கு லாபம்னா தனியார் கம்பெனிக்கும் அதோட முதலாளிகளுக்கும் பெரிய அளவுக்கு லாபமா இருக்கும், லாபம் கொளிக்கக்கூடிய தொழிலாக மாறும். இது வெறும் ஐம்பது அறுபது கோடி ரூபாய் என்கின்ற அளவில் இருந்த இந்த தூய்மை பணியில் ஈடுபட்ட அந்த ராம்கி நிறுவனம் இன்றைக்கு வந்து பலாயிரம் கோடி ரூபாய் வணிகத்தை செய்யுதுன்னா அரசாங்கத்துல வேலை செய்து செய்து அவன் சம்பாதிச்சு இவ்வளவு பெரிய பணக்காரனாக ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை சம்பாதிச்சிருக்கிறாங்க. இந்த தனியார் கம்பெனியால எந்த மக்களும் அவருடைய வாழ்க்கை தரமும் உயர்வதில்லை என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். ஊரும் பாதுகாப்பாக சரியாக இருப்பதில்லை என்பதால் தனியார் மயத்தோட கேடுகிட்ட ஒரு ஒரு விளைவாக இவ்வளவு காலம் நம்ம வந்து அதனுடைய மோசமான விளைவாக நம்ம பார்த்தது.
ராம்கி நிறுவனத்து மேல இவ்வளவு அடுக்கடுக்கான புகார்களும் குற்றச்சாட்டுகளும் ஆண்டாண்டுகளா முன்வைக்கப்பட்டு வருது. ஆனா அந்த நிறுவனத்தோட டெண்டரை ஏன் வந்து அதிமுக ஆட்சியும் சரி திமுக ஆட்சியும் சரி நிறுத்தாம இன்னும் தொடர்ந்துட்டே வராங்க? அதனாலதானே இந்த அவல நிலை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. அது
நிச்சயமா அதுல ஏதாவது ஊழல் இல்லாமலாம் இருக்காதுங்க, ஊழல்லாம் இல்லாமலாம் இருக்காது. இப்படியே ஒரே கம்பெனியை பிடிச்சி தொங்குறது. நான் கேட்கிறேன், தொழில் முனைவரா மாத்துறதுக்கு தானே கொடுத்துருக்கீங்க, அந்த தொழிலாளர் பிராக்டிஸ் பண்ணல. ஏன் அதை வந்து ஒரு கூட்டுறவா மாத்தி அந்த கூட்டுறவுக்கு பயிற்சி கொடுத்து அதுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி நியமனம் பண்ணி அல்லது வேற ஏதாவது அதிகாரிகளை நியமனம் பண்ணி நிர்வாகம் பண்ண முடியாதா? அப்படி நிர்வாகம் பண்றதுக்கு உங்களுடைய அதிகாரிகளுக்கும் உங்க அமைச்சர்களுக்கும் முடியலன்னா நீங்க எதுக்கு அமைச்சரா இருக்கிறீங்க? எதுக்கு அவங்க ஐஏஎஸ் அதிகாரி உட்கார்ந்து இருக்கிறாங்க? நிர்வாகம் பண்ண முடியல, தனியாருக்கு கொடுத்தா நிர்வாகம் பண்ண ஐஏஎஸ் ரிசைன் பண்ணிட்டு போட்டோம். அந்த ஐஏஎஸ் போஸ்டே வந்து நாங்க வந்து ஒப்பந்த ஊழியரா வச்சுட்டு போய்க்கிறோம். ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் தொழிலாளரை வச்சு நிர்வாகம் பண்ண முடியாத இடத்துலதான் இங்க ஐஏஎஸ் அதிகாரிகளா இருக்கிறாங்கன்னா இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தூக்கி போட்டு வேற அதிகாரிகளை கொண்டாந்து உட்கார வச்சு நீங்க நிர்வாகம் பண்ற வேலையை வந்து அமைச்சர் பண்ணிருக்கணும்ல, அது ஏன் செய்யல? சம்ம துறைக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. நான் கேட்கிற என்யூஎல்எம் திட்டம்னா என்னன்னு சேகர் அமைச்சர் சேகர் பாபு சேகர் பாபு அவர்கள் பேசினாரா?
சேகர் பாபு தான் வாக்குறுதியே நாங்க அப்படி கொடுக்கல, எங்க பேப்பர் இருந்தா எடுத்து காட்டு அப்படின்னு.
அதுக்குதான் சொல்றேன், என்ன நடக்குதுன்னு எப்படி தெரியும்? இந்த வாக்குறுதி கொடுத்தா எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி புத்தகத்திலே அச்சடிச்சிருக்குது. அதுவே தெரியாத ஒரு அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தைக்கு வர்றாரு. இவர் எதுங்க வர்றாரு?
சம்பந்தப்பட்ட அமைச்சர் வந்து கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாட்களுக்கு பிறகு இன்னைக்குதான் முதல் முதலா பேச்சுவார்த்தைக்கே மக்கள் கிட்ட வந்திருக்காரு. இவ்வளவு நாள் வந்து மக்களை அப்ப அமைதிப்படுத்திடலாம், நம்ம வந்து கண்டுக்கலன்னா போயிருவாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்களோ?
திமுக எதிர் வேலை செய்யறேன்னு சொல்ல, எதிர்கட்சியா இருக்குன்னு சொல்ற அதிமுக அதை பத்தி ஒண்ணுமே பேசல. திமுகவை நாங்க வந்து எதிர்ப்போம்னு சொல்லக்கூடிய சீமான் வந்து அடையாளமா ஒரு போராட்டத்தை மட்டும் முடிச்சுட்டு போயிட்டாரு. அவங்க மீதி எந்த கட்சியும் வந்து பெருசா அதுல வந்து ஈடுபட்டு நிக்காம நின்றுட்டு இருக்கிறாங்க. பிற தொழிலாளர்கள் ஆதரவு தளம் பெருக ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் வந்து இன்றைக்கு வந்து அமைச்சர் வந்து பேச வேண்டிய நெருக்கடியை உருவாக்கி இருக்கு. தொழிலாளருக்கான அமைச்சரும் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அந்த அமைச்சர் எங்கீங்க அவரு? மாஞ்சோலைக்கும் வரல, மாஞ்சோலை பிரச்சனையும் தீக்கல, போடு தொழிலாளர் பிரச்சனை வந்தப்போ அவர் எட்டி பார்க்கல. எதுதான் இருக்கிறார் அமைச்சர் அவரு?
இப்போ எலெக்ஷன் வந்து இன்னும் ரொம்ப காலம் ஒண்ணும் கிடையாது, ஒரு வருடத்துக்கும் குறைவுலதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களோட வாக்குகள் அப்படிங்கிறது ரொம்பவே ஆட்சியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வாக்குகள். அந்த நிலையிலையுமே வந்து ஏன் வந்து திமுக அரசு இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடை எடுக்கிறாங்க? மக்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியே இதை சரி பண்ணிடலாம், அவங்களுக்கு தீர்வு கொடுக்க வேணாம் அப்படிங்கிற நிலைப்பாடை எடுக்க காரணம் என்ன சார்?
தொழிலாளர் சட்டங்களுக்கு வந்து நடைமுறைப்படுத்தணும்ன்ற எந்தவித அக்கறையும் அவங்களுக்கு கிடையாது. தனியார் மையத்துக்கு ஆதரவா இருக்கிறாங்க. இவர்களே தனியார் நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்களே பெரிய முதலாளியா இருக்கிறாங்க. இந்த அமைச்சர்கள் இருக்கக்கூடிய கம்பெனிகள் எவ்வளவு பெருசு நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அடுத்தது, இந்த திட்டங்கள்ல இவங்களை கொண்டு போய், இந்த தொழிலாளர் கொண்டு போய் சிக்க வச்சது அதிகாரிகள். இந்த அதிகாரிகள் இந்த திட்டங்களை குறித்து அந்த அமைச்சர்களுக்கு சொன்னாங்களான்னு தெரியல. தெரிஞ்சு அதிகாரிகள் அதிகாரிகள் சொல்லியும் அமைச்சர் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்களான்னு தெரியல. அதிகாரிகள் வந்து அவங்க விருப்பத்துக்கு ஆட்சி நடத்துறாங்க. அமைச்சர்கள் அதிகாரிகள் சொல்றதை கேட்டு நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க நான் இங்க வந்து இந்த இந்த ஆட்சியை நடத்துவது அதிகாரிகளா இருக்கிறாங்க. அதிகாரிகள் மக்கள் விரோதிகளா இருக்கிறாங்க. மக்கள் விரோதிகளாக, ஈவு இரக்கமே இல்லாதவர்களாக, கொள்ளையடிக்கக்கூடியவர்களாக, ஊழல்வாதிகளாக பெருமளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்படிதான் இருக்கிறாங்க. ஒரு சில அதிகாரிகள் மட்டும்தான் மக்களை பற்றி யோசிக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆனா தேர்தலை சந்திக்க போறது நீங்க நீங்க அதிகாரிகளை தட்டி வச்சு மக்கள் சார்பாக வேலை செய்யுங்கன்னு சொல்ல வேண்டிய அமைச்சர்களோ ஆட்சியாளர்களோ அதை செய்யவில்லை. அதனோட விளைவே தேர்தலில் அவங்க கட்சி சந்திக்க போகுது. வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா அதிமுகவுமே இன்னும் களத்துக்கு போய் மக்கள் கிட்ட சந்திச்சு பேசலையே, தலைவரா இருக்கட்டும் யாருமே வந்து பேசல, அவங்க அது சம்பந்தமா எந்த வாக்குறுதியும் அளிக்கவும் மாட்டேங்கிறாங்க.
அதிமுக தானங்க இந்த இந்த குழப்பத்துல ஒரு முக்கியமா பெரிய பங்கு வந்து அதிமுக இருக்குது. ஜெயலலிதா அம்மையார்ல இருந்து எடப்பாடியார்ல இருந்து எல்லாத்துக்கும் பெரிய பங்கு இருக்கிறது. அதனால அவங்க போய் நின்னாங்கன்னா அந்த தொழிலாளர்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல முடியாது.
வட மாநிலத்திலிருந்து யாரையாவது இரவோடு இரவா கூட கொண்டு வந்து அவங்களை வந்து ரொம்பவே குறைவான ஒரு சம்பளத்துல கூட அந்த நிறுவனங்கள் வந்து வேலைக்கு வச்சுக்கக்கூடிய அபாயம் இருக்கு. அப்படி பாக்குறப்ப இந்த வேலை வந்து அதிகமா செய்யக்கூடிய மக்களா ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியினர் தான் இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமா அந்த சாதியினரை இந்த இடத்துலயும் ஒடுக்குமுறை நடக்குதா?
இல்லைங்க, இது உண்மையாலுமே இவர்கள் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலான தொழிலாளர் இருக்கின்ற காரணத்தினாலும் இவர்கள் செய்யக்கூடிய தொழில் மீது இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வாமையின் காரணமாகவும் தொழிலாளர் விரோத தன்மையின் காரணமாகவும் தான் இது நடந்துட்டு இருக்கு. சாதிய ரீதியாக இருக்கிறதுனால இன்னும் அதிகமான ஒரு ஒதுக்குதல் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. பட்டியல் சமூகத்தை சார்ந்ததாக இருக்கின்ற காரணத்தால ஒரு ஒரு பெரிய ஒரு ஒடுக்குமுறை நடந்து கொண்டிருக்கிறதா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ராம்கி நிறுவனம் வந்து இவ்வளவு பெரிய ஊழல்ல ஈடுபட்டிருக்கிறதா நீங்க சில டேட்டாஸ் எடுத்து வச்சீங்க, அதுக்கான ஆதாரங்கள் இருக்கா சார்?
எல்லாமே வந்து ஒன்று வந்து டெக்கான் கிரானிக்கல் பத்திரிகையில இது குறித்து ஒரு கட்டுரை ஒன்று வந்தது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுல ரெண்டு கட்டுரைகள் இது குறித்து வந்திருக்கிறது. மெட்ராஸ் மியூசிங்ஸ்ல இதை பத்தியான கட்டுரைகள் வந்திருக்கிறது. இது எல்லாமே ஆவணமாகவே இருக்கு. பத்திரிகை செய்திகள் அடிப்படையில தான் அதை சொல்றேன் நான். இல்லைன்னா மறுக்க சொல்லுங்க அவங்களே.
தென் வந்து இப்ப மேயர் பிரியா வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதிமுக காலத்துலதான் வந்து இது வந்து கொண்டு வந்தாங்க, பத்து மண்டலங்களை தூக்கி கொடுத்தாங்க, இன்னைக்கு நாங்க ரெண்டை தான் தூக்கி கொடுக்குறோம், ஆனா நீங்க எங்க கிட்ட வந்து ஏன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, அமைதியா போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேகர் பாபு அவரு அவரோட ஸ்டைல்ல ரொம்ப ரூடாவே ரிப்ளை கொடுத்திருக்காரு. உலகமே பாத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சும் ஏன் எடுத்துட்டு இருக்காங்க?
ஏங்க, பத்து மண்டலத்துல கொண்டு போய் தனியார் மயத்தை அதிமுக செஞ்சதுனாலதாங்க தொழிலாளர்கள்லாம் திமுக ஓட்டு போட்டாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அதிமுக செஞ்சதை மாத்தி இருக்கணும், திருத்தி இருக்கணும். தவறுகளை திருத்தி தொழிலாளர்களை காப்பாத்துறதை விட்டுப்புட்டு அவங்க பத்து பண்ணாங்க, நாங்க ரெண்டு தான் பண்ணோம் அப்படின்னா என்ன இது? இது இது என்ன லாஜிக் இது? இவங்கெல்லாம் எப்படி மேயரா இருக்கிறாங்க? எல்லாம் எப்படி மேயரா இருக்கிறீங்க? பத்து மண்டலத்துல மாத்தி கொடுக்கறதுக்கு முடியல, அப்புறம் நாங்க ரெண்டு தான் கொடுத்தோம் அப்படின்னா என்ன அர்த்தம் இருக்குது? அவன் குத்துறான், கொலை பண்றான், பத்து இடத்துல குத்தி இருக்கிறான் அப்படின்னா அவன் பத்து இடத்துல குத்துனப்ப அமைதியா இருந்தீங்களா? ரெண்டு இடத்துல தானே குத்திக்கிறான், நான் ரெண்டு இடத்துல குத்திக்கலாம்னு சொல்லி கேட்கற மாதிரி இருக்குது. யாராவது அசிங்கமா கேட்டுற போறாங்க அந்த மாதிரி.
இப்ப மக்கள் வந்து அப்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அவங்களோட கோரிக்கையில. இதுக்கு வந்து என்ன மாதிரியான தீர்வு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்க இயக்கம் சார்பிலையும் உங்க சார்பிலையும் சொல்லுங்க.
இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணுங்க. இந்த ராம்கி ஒப்பந்தம், அர்பேசர் ஒப்பந்தம், பிரீமியர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டு ஏற்கனவே எண்ணியெல்லாம் அடிப்படையில இவர்களுக்கு வந்து தொழில் முனைவரா பயிற்சி கொடுத்ததா வாய்க்கிலேயே மோடி அரசாங்கம் பேசியிருக்குல்ல, அந்த அடிப்படையில இவங்க தொழில் முனைவரா எடுத்து இவங்களெல்லாம் கூட்டுறவு பண்ணைகளை உருவாக்கி அந்த கூட்டுறவு பண்ணைகள் அடிப்படையில இந்த பணத்தை அங்க ஒப்பந்தம் கொடுக்குற ராம்கி கொடுக்குற பணத்தை வந்து அந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி கொடுங்க, அந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி வந்து இது சிறப்பா நடத்துவாங்க. அதனால இந்த தொழிலாளர்களே வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய வகையில இவர்களை ஒரு கூட்டுறவு பண்ணைகளாக மாற்றுவதுதான் இதற்கான தீர்வு. இது செய்யறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கான்னு பார்ப்போம்.
நீங்க சொன்ன கணக்குப்படி பார்த்தாலும் அது பிரைவேட் ஒப்பந்தமா கொடுத்தா செலவு அதிகம், அதே கவர்மெண்ட் வந்து எடுத்து நடத்தினா செலவு கம்மி அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்ப ஏன் கவர்மெண்ட்டுக்கு ஏன் அந்த அக்கறை இல்லையா?
இல்ல, இந்த தனியார் மய கொள்கை வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒன்றிய அரசு டெல்லியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட அரசாங்க கொள்கையாக இருந்த இருந்த காரணத்தினாலும் இந்த கொள்கையை அப்படியே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மாநில கட்சிகளாக திமுக அதிமுக முடிவெடுத்த காரணத்தினால இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வந்திருக்கு. அனைத்து துறைகளிலுமே வந்து இந்த தனியார் மயத்தை கொண்டு வந்து இது லாபகரமான தொழிலாக இந்த கம்பெனிகளுக்கு மாற்றி இருக்கிறார்கள். மக்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய வகையிலே இந்த நிறுவன இந்த தனியார் ஒப்பந்தத்தினால் பெரிய அளவுக்கு மக்களும் தொழிலாளர்களும் பாதிக்கப்படக்கூடிய ஒன்று இருக்கு. அப்ப இது என்னன்னா, இது அதிமுக திமுக மாறி மாறி ரெண்டு பேருமே தனியார் மயத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒன்றும், காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி வந்து தனியார் மயத்தை நோக்கி இந்த மாநில அரசுகள் தள்ளுகின்ற கொள்கையை கொண்டு வருவதும் நடந்து வந்துகிட்டே இருக்கு. அப்ப இது இதனுடைய விளைவு தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இதை பாக்குறோம். ரெண்டாவது, அதிகாரிகள், நம்ம வந்து அதிகாரிகள்ங்கிற ஒண்ணு கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. கொள்கை வகுப்புகள்ல மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவங்க ஐஏஎஸ் அதிகாரிகள். இந்த அதிகாரிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா, இது வந்து தனியாருக்கு கொடுத்தா லாபகரமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மோசமான பஸ் விடுறது, மோசமான தொலைபேசி இணைப்புகளை கொடுக்கறது, மோசமா வந்து தொழிலாளர்களை போதுமான தொழிலாளர்களை இல்லாம தூய்மை பணியை வந்து அளவுல நடத்துறது. அப்ப குப்பை கூட சேர்ந்து இருக்கிறோம், ஓட்ட உடசலான பஸ் ஓடும், சரியான தொலைபேசி இருக்காது, மருத்துவமனை முறையா இருக்காது. இதையெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், நம்ம ஆளுங்க வந்து தனியாருக்கு போனா நல்லபடியா இருக்கும், சிறப்பா இருக்கும், ஒழுங்கா வச்சிருப்பான், சுத்தமா வச்சிருப்பான், சரியா செய்வான். நமக்குள்ள ஒரு ஒரு கருத்துக்களை வந்து அவங்க வந்து விதைச்சிட்டே இருப்பாங்க. அப்ப இதை நிர்வாகிகள் பண்ணாம இதை வந்து தனியார் கையில ஒப்படைக்கிறது மூலமாக அதிகாரிகளுக்கு பெரிய அளவுக்கு இதுல ஒரு லாபம் கிடைக்கிறது, அரசியல்வாதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் அந்த தனியார் நிறுவனத்தின் வழியா கிடைக்குது. ஒன்று, இந்த நிறுவனங்கள் எல்லாமே தனியார் அரசியல்வாதிகளோட கம்பெனியா இருக்கும். அந்த கம்பெனிகளுக்கு ஒப்பந்தம் கொடுக்கக்கூடிய வேலையை இந்த அதிகாரி செய்வதன் மூலமா அவர்களுக்கும் ஊழல் பணம் என்று சென்று சேர்கிறது. அப்ப இது ஒரு பெரிய கூட்டு ஊழலாக இவர்கள் சென்று இந்த இந்த தனியார் மயத்தை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பள்ளிக்கூட பள்ளிக்கூடங்கள்ல நடக்குது, மருத்துவமனைகள்ல நடக்குது, போக்குவரத்துல நடக்குது, மின்சார வாரியத்துல நடக்குது, சுகாதாரத்துறையில நடக்குது, இப்ப இது போன்ற தூய்மை பணிகளில நடக்குது. அதிகாரிகளுக்கு பெரிய ஊழல் பண்ணுவதற்கான பெரிய வாய்ப்பும், அரசியல்வாதிகள் வந்து கொள்ளை கொள்ளையா லாபம் சந்திப்பதற்கு அவருடைய கம்பெனிகளை வளர்த்திருப்பதற்கும் பயன்படுகிறது. இந்த இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருப்பதற்கான காரணமே அரசு பணிகள் என்பது கிட்டத்தட்ட அடிமட்ட அளவுல நிறுத்தப்பட்டு விட்டது. அதனால இந்த வேலை வாய்ப்பு என்பது இல்லாத நிலையும், பணி பாதுகாப்பு என்பது இல்லாத நிலையும், ஊதிய உயர்வு இல்லாத நிலை, போனஸ் போன்றவை இல்லாத நிலை, தொழிலாளர்களுக்கான நலத்திட்டங்கள் இல்லாத நிலை, அவர்களுக்குரிய ஆஹ் இதர நலன்கள் எதுவுமே இல்லாத ஒரு மோசமான சூழலில் கிட்டத்தட்ட கூலிகளைப் போல, தினக்கூலிகளைப் போல நம்ம எல்லாருமே இயங்குவதற்கான சூழலை உருவாக்குவதற்கான காரணமே தனியார் மயம் தான்.
அப்போ அரசியல்வாதிகள் மற்றும் அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்களோட சுய லாபத்துக்காக தான் இது ஃபுல்லாவே தனியார் மயமாக்கப்படுது அப்படிங்கிறது தானே சார் உங்களோட பாயிண்ட்?
முழுக்க முழுக்க அதுதான் உண்மை. முழுக்க முழுக்க அதுதான் உண்மை. இப்ப தூய்மை பணியாளர் விஷயம் என்ன நடக்குதுன்னா, ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. காங்கிரஸ் ஆட்சியினுடைய கடைசி காலத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வர்றாங்க. அதை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து அப்படியே தொடருது. அது என்னன்னா வந்து இந்த தூய்மை பணியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது வந்து தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், அடித்தட்டு வேலைகள் இருக்கக்கூடியவர்கள், கல்வி கற்காத அல்லது இதர உடல் உழைப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வருதுன்னா, அவங்களுக்கு வந்து நாங்க ஒன்றிய அரசு வந்து நிதியை கொடுத்து அவர்களுக்கு பயிற்றுவித்து அவர்களை வளர்த்தெடுத்து அவர்களை தொழில் முனைவரா மாத்துறோம்னு சொல்லி திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதுக்கு பணத்தை ஒதுக்குறாங்க. அந்த பணத்தின் அடிப்படையில் என்ன பண்றாங்கன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நாங்க பயிற்சி கொடுத்து தொழில் முனைவரா மாத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தொழில் முனைவரா மாத்துவதற்காக கொடுக்கப்பட்ட பணத்துல இவங்களை தொழிலாளியா மாத்தி அந்த தொழிலாளியை வந்து இதுக்காக பயிற்சி அளிச்சு அதற்கு வந்து சுய உதவி குழுக்களை உருவாக்கி சுய உதவி குழுக்களுக்கு பணத்தை போட்டு இந்த என்யூஎல்எம்ங்கிற திட்டத்துல இணைச்சுக்கிறேன்னு சொல்லி இணைச்சுக்கிறாங்க. இது ஒரு ஏமாற்று திட்டம் என்று மாநில கட்சிகள்ல எந்த கட்சி திமுகவும் சொல்லல, அதிமுகவும் கண்டு சொல்லல. இதுல போய் இணைச்சிட்டாங்க. ஒன்றிய அரசு அறுபது சதவீத பணத்தையும் மாநில அரசு ஒரு நாற்பது சதவீத பணத்தையும் போட்டு இந்த திட்டத்தை நடத்துறாங்க. இந்த அடிப்படையில தூய்மை பணியாளர்களுக்கு அந்த பயிற்சி எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி குப்பையை பிரிக்கிற பயிற்சி, வண்டி ஓட்டுற பயிற்சி, குப்பை கூளங்களை கொண்டு போய் சேர்க்கிற பயிற்சி எல்லாம் பண்றேன்னு சொல்லி பண்ணி அவங்க கையில தொழிலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இது பெரிய கார்பரேட் கம்பெனில தொழிலை கொண்டு மொத்தமா கான்ட்ராக்ட் ஒப்பந்தமா கொடுத்துட்டு பயிற்சி பெற்ற தொழிலாளர்கள் ஆக இவரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை கொண்டு போய் அந்த நிறுவனத்திடம் வந்து கூலிக்கு அடிமைகளாக கொண்டு போய் சேர்க்கிற ஒரு அயோக்கியத்தனமான ஒரு பணியைத்தான் ஒன்றிய அரசினுடைய என்யூஎல்எம் திட்டத்தின் வழியாக நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இத எந்த இடத்துலயும் அதிமுகவும் கேள்வி கேட்கல, திமுகவும் கேள்வி கேட்கல. இதுல திமுக வந்து அவர் தூய்மை பணியாளருடைய பணி சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. நாலு வருஷமா எதையுமே செய்யாம இன்னும் மேலும் ரெண்டு மண்டலத்தை கொண்டு போய் தனியார் மயமா மாத்தி அந்த தொழிலாளர்களை வேலையை விட்டு அனுப்புறதுக்காக ரெண்டாயிரம் பேரை இப்ப ரோட்டை கூட நிறுத்தினதுனாலதான் இந்த போராட்டம் இன்னும் தீவிரமடைந்த ஒரு வடிவத்தை எடுத்திருக்குது. அப்ப அதிமுக, திமுக அல்லது மா தேசிய கட்சிகள் இது எதுவுமே வந்து தொழிலாளர் மக்கள் சார்ந்து இல்லாமல் இந்த திட்டத்தை மோசமா கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க.
அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த இதே திமுக அரசு தான் வந்து பணி நிரந்தரம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அதிமுக விமர்சிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இப்ப அடுத்ததான் மறுபடியும் வந்து தேர்தல் வாக்குறுதியா ஒரு முன்னாடியே ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதியா எஸ் பி வேலுமணி வந்து சொல்லியிருக்காரு, இது நாங்க ஆட்சிக்கு வந்தா மறுபடியும் பணி நிரந்தரம் செஞ்சு தரோம் அப்படின்னு. அப்ப மக்களுக்கு ஏன்
இது வந்து ஏமாத்துதுங்க. இது அதிமுக பெருமை ஏமாத்துது. இது வந்து அவங்க வந்து இதே மாதிரி ராம்கி நிறுவனத்துக்கு வந்து சரியா வேலை செய்யல. ராம்கி நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் தென் சென்னையினுடைய ஏழு எட்டு மண்டலங்களில ஒப்பந்த ஒப்பந்ததாரராக நியமனம் செய்யப்பட்டாங்க ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல. இதுல ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த நிறுவனம் வந்து எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்து பார்த்ததுல இந்த நிறுவனம் ஏமாத்து வேலையை செய்திருக்கிறார். என்னன்னா, எவ்வளவு டன் குப்பையை சேகரிக்கிறோமோ அதுக்கு தான் அரசு இருந்து பணம் வாங்கணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு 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 நாளைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் டன் குப்பையை வந்து இவங்க சேகரிக்கணும். அதற்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் குப்பை தொட்டிகளை அவங்க வந்து வைக்கணும். அந்த மூவாயிரம் குப்பை தொட்டி வைக்கிறதுக்கு பதிலாக வெறும் இருநூறு எழுநூறு குப்பை தொட்டிகளை மட்டுமே வச்சாங்க. அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, குப்பைக்கு இணையாக அந்த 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 எடை கூடுவதற்காக இந்த கட்டட வேஸ்ட் அல்லது மரத்தை வெட்டினா அந்த கிளையை தூக்கி போடுறது, இதர குப்பைகளை தூக்கி போடுறது, தூக்கி போட்டு மொத்தமா எடையை காமிச்சு பணம் சம்பாதிச்சு ஏமாத்தினாங்க. இது மாநகராட்சியை ஏமாத்தினாங்க. அதுவுமே இல்லாம என்னன்னா, ஏழைகளோட பகுதிகளில் வந்து குப்பை கூட்டுவதோ குப்பை சேகரிப்பதோ அல்லது அந்த குப்பை தொட்டிகள் முறையாக பராமரிப்பதோ கிடையாது. பணக்காரர்கள் வசதியான பகுதிகளில் மட்டுமே குப்பை கூட்டுவது, அங்கே முறையான குப்பை தொட்டிகளை வைப்பது, வீடு வீடாக குப்பைகளை சேகரிப்பதுங்கிற வேலை செஞ்சாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். என்னன்னா, விதிமுறைகளை கொண்டு வருகிறார்கள். என்னன்னா, ஒரு மண்டலத்துல குப்பை சேகரிக்கின்ற பொறுப்பு ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டதுன்னா அங்க ஏழையா பணக்காரங்களா குடியானவர்களா நடுத்தர வர்க்கமா உயர்த்தட்டு வர்க்கமா படிச்சவர்களா படிக்காதவர்களா பார்க்க கூடாது. அங்க இருக்கிற அனைத்து குப்பைகளையும் நீக்க வேண்டும் என்ற விதியை கொண்டு வருகிறார்கள். இந்த விதியை ராம்கி நிறுவனம் மீறுகிறது. லீவ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றது, லீவ் எடுத்தா சம்பளத்தை கட் பண்றது, அதாவது குறைக்கிறது. ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டாங்கன்னா ரெண்டு நாளுக்கான சம்பளத்தை கூலியை வந்து ரத்து பண்ணிடுவாங்க. மூணாவது நாள் வரும் பொழுது அந்த தொழிலாளி மூணாவது நாள் வேலைக்கு வரும் பொழுது ரெண்டு நாள் சேகரிக்கப்பட்டு கிடக்கும் இல்லையா குப்பை, அதையும் சேர்த்து தான் அள்ளணும். அப்ப மூணு நாள் வேலையை செய்யறாரு, ஆனா சம்பளம் ஒரு நாள் சம்பளம் மட்டும்தான் கொடுக்கக்கூடிய அயோக்கியத்தனமான ஒரு பிராக்டிஸ மாநகராட்சியும் செய்யுதுங்க, தனியார் கம்பெனியும் செய்யறாங்க. இந்த தொழிலாளர்கள் கூட்டக்கூடிய விளக்குமாறு இருக்கு இல்லையா, அந்த விளக்குமாறையும் தொழிலாளரே காசு கொடுத்து வாங்கிட்டு வரும். அது கம்பெனி தராது. ராம்கிக்காரன் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான் பாத்தீங்களா முதலாளி, அது மாதிரி வந்து அவரோட ஒரு இவ்வளவு ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த கம்பெனிக்காரன் இந்த தொழிலாளியை விளக்குமாறு நீயே சொந்தமா காசை போட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சுரண்டக்கூடிய அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான நிறுவனங்கள் இந்த நிறுவனம். இதுல ராம்கி என்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது, அஹ் அர்பேசர் என்கின்ற ஒரு ஸ்பெயின் நாட்டு வெளிநாட்டு கம்பெனி இதுல இருக்கிறது, பிரீமியர் என்கின்ற ஒரு வெளிநாட்டு கம்பெனி இருக்குது, இதுக்கு முன்னாடி ஒனிக்ஸ்னு ஒரு சிங்கப்பூர் கம்பெனி வந்து தொழிலாளர் விரோதமான ஒரு நிறுவனங்கள் அந்த நிறுவனம். இதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய ராம்கி நிறுவனம் வந்து ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒய்ஆர்சி காங்கிரஸ் கட்சியிலே எம்பியாக இருந்தவர் இருக்கின்றவர். அவருக்கு வந்து இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய பணக்காரராக எம்பி பட்டியலில் இருக்கிறார். எம்பிக்கள்ல இரண்டாவது பெரிய பணக்காரர் இவர் தான். ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் சொத்து வைத்திருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ராமி ரெட்டி என்கின்ற இந்த பெரிய தனியார் கம்பெனிக்கு அதிமுக ஆட்சியில ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டது. அவங்க சரியா செய்யலன்னு தெரிஞ்சும் ஒப்பந்தம் கொடுத்தாங்க. அப்படின்னா இவ்வளவு மோசமான சேவையை செய்த ராம்கி நிறுவனத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒப்பந்தத்தை முடிச்சுட்டு வேற நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல எடப்பாடியார் ஆட்சி காலத்துல என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் வட சென்னையினுடைய மண்டலங்கள் ஏழு எட்டு மண்டலங்களை போய் ஒப்படைக்கிறாங்க. சரி, திமுக ஆட்சி காலத்துல மாறுன்னு பார்த்தோம்னா திமுக ஆட்சி என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுங்கையூர் குப்பை குப்பை கூளத்தை வந்து பிரிப்பதற்கும் அதை இடமாற்றுவதற்கான ஒப்பந்தத்தை இதே ராம்கி நிறுவனத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு கோடி ரூபாயில ஒப்பந்தம் கொடுத்திருக்கிறாங்க. மொத்தமா தமிழ்நாடு சென்னையில வந்து பதினஞ்சு மண்டலம் இருக்குது. இந்த பதினஞ்சு மண்டலத்துல பத்து மண்டலம் ஏற்கனவே அதிமுக தனியார் மயப்படுத்துச்சு. மீதி இருக்கக்கூடிய மண்டலத்தை வந்து தனியார் மயப்படுத்தமா படுத்தாம அதிமுக காலத்தை தனியார் மயப்படுத்துவதுல இருந்து நாங்க வந்து விடுவிச்சு தரோம்னு சொன்ன திமுக இன்னைக்கு என்ன பண்ணிருக்குன்னா, இந்த ரெண்டு மண்டலத்தை கூடுதலா வந்து அவங்க கொண்டு போய் தனியார்ட்ட அதே ராம்கி கம்பெனி தான் ஒப்படைச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் என்கின்ற அளவு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறதாக இந்த தொழிற்சங்க தலைவர்கள் சொன்னாங்க. ஒரு நாளைக்கு அவர்களுக்கான சம்பளம் ஐநூறு ரூபாய் என்கின்ற விகிதத்துல இருந்தது. ஆனால் சென்னைக்குள்ளாக குறைந்தபட்ச கூலியாக எழுநூறு ரூபாய் என்ற விதி நிர்ணயம் செய்யப்பட்ட காரணத்தினால் அதை மாநகராட்சியை ஒழுங்குபடுத்திருக்கணும். இப்ப பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு இந்த ராம்கி கம்பெனில போய் வேலை பாருன்னு இந்த மாநகராட்சி அதிகாரி கழுத்து பிடிச்சி தள்ளுறாங்கன்னா இவங்களாம் யோகியமானவங்களா? இதெல்லாம் வந்து மக்கள் சார்பான ஒரு அதிகாரமா? இந்த அதிகாரிகள் இப்படி செய்யறாங்களே, இவங்களை கேள்வி கேட்கறதுக்கு தான் நம்ம தேர்ந்தெடுத்து மேயரை கொடுத்திருக்கிறோம். திமுக வந்து ஆட்சி அமைச்சிருக்குது, அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்க, அவர்களும் கேட்கவில்லை, இந்த மேயரும் கேட்கல, இந்த ஆட்சியாளர் இந்த இந்த திமுக இப்படி செய்யுதே அப்படின்னு சொல்லிட்டு இது எதிர்த்து அது அதிமுக கேட்டிருக்கணும், அவங்களும் கேட்கல. இப்ப இப்படி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த இடத்துல எதை பத்தியுமே கவலைப்படாம நீதிமன்றம் உத்தரவு போடுது. நீதிமன்றத்தெல்லாம் பார்த்து நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏழை எளிய மக்கள்லாம் வந்து அவங்க எவ்வளவு இலக்காரமா பாக்குறாங்கன்னு தெரியும். இந்த ஏழை மக்களுக்கு அதிகாரியும் கேள்வி கேட்கல, ஐஏஎஸ் ஆபீசர் கேள்வி கேட்கல, ஆட்சியாளர் கேள்வி கேட்கல, எதிர்கட்சி கேள்வி கேட்கல, நீதிமன்றம் தானே கேட்கணும். நீதிமன்றம் தானே கேட்கணும். அப்புறம் என்னத்துக்கு அது நீதி? என்னத்துக்கு நீதி? அது தீர்ப்பு மன்றம் வச்சுக்கோங்க, நீதிமன்றம் வச்சுக்காதீங்க. தீர்ப்பு மன்றம் சொல்லுங்க. தீர்ப்பு தான் தர்றீங்க, நீதி எங்க தர்றீங்க நீங்க? ரெண்டாயிரம் பேருக்கு சம்பளம் தரல, முறையான தொழில் தொழிலாளருக்கான எந்த சட்டங்களும் பின்பற்றப்படல, சுரண்டப்படுறான், ஏழையா இருக்கிறான், சாதி ரீதியா ரெண்டாயிரம் வருஷமா சுரண்டப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கான். இதை கேட்கறதுக்கு முடியல. எந்த அரசு நிறுவனத்தினுடைய எந்த கட்டமைப்புல இல்ல, நீதிமன்றங்கள் கிடையாது, ஆட்சியாளர்கள் கிடையாது, அதிகார வர்க்கம் கிடையாதுன்னா நீங்க நடத்துற நாடா இது என்னது?
ஆஹ் இதுல அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க போகுது, மக்கள் அவங்களோட ஸ்டாண்ட்ல இருந்து மாறுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து காணலாம். நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.